நான் என்ன பண்ணிட்டேன்னு என்னை இந்த மாதிரி துரத்திக்கிட்டு இருக்கானுங்க. நிறுத்துங்கடா, நிறுத்துங்கடா. என்னடா எதுக்குடா கத்துறீங்க? உன் வீட்டுக்குள்ள புது திருடுனா இல்ல உன் பேங்க்ல புது திருடுனா? திருடன் திருடன் கத்துறீங்க. யார் தாண்டா திருடல? யாரோ திருடல? எவனா இங்க யோகிய? டேய் நெட்ட, உன் அம்மா தங்கச்சி உன் பொண்டாட்டி அப்பன் வீடு விவசாயம் பசு அது கறக்கிற பால் இது எல்லாத்தையும் முதல்ல சத்தியம் பண்ணி சொல்றா. நீ முத்தறதுக்கு முன்னாடி நீ ஸ்லேட்டும் பல்பும் திருடினது கிடையாது. டே மொட்டை, உங்க அம்மாவோட உண்டியில இருந்து நீ சில்லறை திருடினது இல்ல? ஏண்டா நீ உங்க அப்பன் பர்ஸ்ல இருந்து நோட்டு அமுகுந்து இல்ல? வாடா வெள்ள விழுவ. நீ எத்தனை பொண்ணுங்களோட மனசை கொள்ளையடிச்சிருப்ப? நாடா பாடி பில்டர்ஸ். நீ எத்தனை அங்கிள் இல்லாத ஆண்டிஸ நீ மீசை வர முறுக்கிற. டேய், நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. இந்த பூமியில இருக்க எல்லாருமே ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல திருடனா இருக்கவனுங்க தான். இந்த மகாபாரதத்துல இந்த சின்ன கிருஷ்ணன் வெண்ணெய் திருடுறதுக்காக பக்கத்து வீட்டுக்கு போனா செல்ல திருடன், குறும்பு திருடன், குட்டி திருடன், செல்ல திருடன்னு செல்ல செல்ல பேர் வச்சு இப்ப கூட கோலமாவோட முக்கி குட்டி குட்டி பதமா வச்சு welcome வெல்கம்னு கூப்பிடுற ஆளுங்க தான்டா நீங்க. ஏன்னா நான் சின்ன பொண்ணுக்கு சாக்லேட் குத்து கழுத்துல இருக்க செயினை உருவுனா அந்த நேரம் பார்த்து ஓனு கத்திட்டா அந்த நகை அடிக்கு நான் வந்தா என்ன அடிக்கிறதுக்கு நீங்க வரீங்களா? டேய், எல்லா வேலைகளும் வயிற்றுக்காக தான்டா, இதுவும் அதுல ஒரு கலை தான்டா. தயவு செஞ்சு திருட விடுங்கடா, திருட விடுங்க ஆண்டி, திருட விடுங்கடா. அங்கிள் கிளம்பிருப்பாங்க போல, மீசையை முறுக்க ஆரம்பிச்சிட்ட. எல்லாரும் போங்க போங்க. அதான் சொன்னது புரிஞ்சதுல, இதான் என் கான்செப்ட். எனக்கு செய்யறதுக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், வரட்டுமா? மறுபடியும் எவன்டா என்ன குசுதா? சித்தப்பு விட்டுருங்களேன்.
பரவாயில்லப்ப.
போதும் போதும். அப்பா, எவ்வளோ எமோஷனலாக பேசினாலும் உனக்கு கன்வெர்ட் ஆக மாட்டானுங்களே. நான் ஆடியன்ஸ் நீங்க. பா, இந்த கை வேற அரிக்க ஆரம்பிச்சிருச்சே. ஆட்டையை பொறுத்த வரைக்கும் எதுவும் கிடைக்க மாட்டேங்குதே. இப்போ என்ன பண்றதுடா கடவுளே, ஏதாவது ஒன்று பண்ணணுமே. இந்த பட்டிக்காட்டான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கா, சம்பாரிச்சிருப்போம் போலயே, பயங்கரமா இருக்கானே. கதவு திறந்துருக்குன்னா கீ உள்ள இருக்குன்னு அர்த்தம். நல்ல டைம் தான். சீசன் ஒன்றும் மாறல, நம்ம சீசன் தான். பல பலன் இருக்குதா, கலர் நல்லா இருக்குதா. பல பலன் மின்ற ஒன்று அர்ஜென்டா சுட்டு ஆன்லைன்ல போட்டா பல லட்சம் தெரியுமே. பரவாயில்லையா, அடிச்சிட வேண்டியதான். ஆஹா,
ஒரு நிமிஷம், நான் மறுபடியும் ஃபோன் பண்றேன், கொஞ்சம் இரு.
ம் ம்
என்ன சார் கேட்கல?
ஏண்டா கார்ல ஏறி 2 நிமிஷம் ஆச்சு, ஏன் என்ன கார் எடுக்கல?
I not drive sir.
ஓட்ட தெரியாதா? அப்ப இறங்க தெரியுமா?
தெரியாது சார். ஐயோ அதனால தெரியும் சார். தான் அப்புறம் என்ன சார் பழக்க போறீங்களா சார்?
ஏன் டவுட்டா?
உங்களுக்கு குங்ஃபோ, கராட்டே, இந்த பாக்ஸிங் இதெல்லாம் தெரியுமா?
ஒன்னு அடிக்கிறதுக்கு அதெல்லாம் வேற கத்துக்கணுமா?
ஓஹோ, அப்படி வரீங்களா? அவசரம் புரியுது சார். சார் ஒரு நிமிஷம். டேய் இருடா சார். சார் ஒரு நிமிஷம் சார். பாத்தியா சார் என்னாச்சு, நீ டயர்ட் ஆயிட்ட. போ சார், வீட்டுக்கு போய் வெந்நீர் வச்சு குளி, சரியாயிரும். இல்லைன்னா நைட்டில் மேடம்க்கு மூடு வராது.
ஏய்
அப்படின்னு என்ன சார் இஸ்திரி பண்ண சட்டை எப்படி கசக்கி விட்டீங்க பார்த்தீங்களா?
ஒழுங்கா போயிடு.
ச்சே, எப்படியாவது சீக்கிரம் டிரைவிங் கற்றுக்கணும். ராகுலா ராகுலா ந ந ந ந ஃபோ. நல்லா இருக்கேன். நல்ல ஆண்டியா இருக்குது. செயின் எங்கே இருக்குதா? இல்லை, இதுலேயும் வேலைக்கு ஆகல. இவனை தனியாக உட்காந்துருக்கான். ஐயோ, ஏன் இப்படி உட்காந்துருக்கான் குருட்டு பையன் மாதிரி? செக் பண்ணுவோம். கேட்கல போலையே. பாவம் வெயிலில் உட்காந்துருக்கான் போல. கையில் மாட்டுதான் பார்ப்போம். மாட்டுக்குச்சு எடுத்து ஓடுற.
திருடு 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 திருடு.
டேய் இருங்கடா இருங்கடா இருங்கடா. டேய் டேய், அவன் தான் இருங்கன்றால.
பரவாயில்ல, விட்டுருங்க விட்டுருங்கம்மா விட்டுருங்க.
டேய் அவன் தான் சொல்றான்ல, விட்டு போங்களாடா. அடி அவசரத்தில் பிறந்ததே, வந்தா வாயை உடச்சிருவேன். சே,
தம்பி எழுந்திரிப்பா, எழுந்திரி எழுந்திரி. உயிரோடு தானே இருக்க?
குச்சி ஆட்டாத சார், அப்படியே பிடிச்சிட்டு ஏந்துக்கிறேன். பொழந்துட்டானுங்க சார்.
அப்பா.
Thank you sir, time வந்து காப்பாத்திட்டீங்க. ஏய், நீ அந்த கார் ஓனர் தானே?
ஆ யா.
I am not drive.
ம்
Neena sir நாய் கழுத்தில் செயின் மாட்டி இருக்க மாதிரி சூட் கேஸுக்கு செயின் போட்டு உட்காந்துருக்கிறீங்க?
இதை அடிக்கத்தான்
இது எப்படி ஆச்சா?
மக்கள் உன்னை அடிக்கும்போது.
நீ சாதாரண ஆளே இல்லையா? என்னமோ நீ திருட்டு பையன் தானே? பரவாயில்லையே நீ.
Thank you. ஆமா, யாரா நீ மாட்டிக்கிற மாதிரி திருட்டு பண்ற?
ஏ ஓ, நான் பண்றதை ஏன் தலையெழுத்து பிரதர், ஈஸியா மாட்டி தொலைச்சிடுறேன்.
என்ன பாரு, அண்ணா நகர்ல பிளாட் வாங்கினா, ஈசிஆர்ல சைட் வாங்கினா, ஆட்டே போட்ட கோல்டை வச்சு கோல்டு ஷாப்பும் வச்சுட்டேன்.
எப்படிரா?
ஆனா ஒரு வாட்டி கூட மாட்டல தெரியுமா?
அதான் எப்படி பிரதரே?
டிடிஐ
டிடி ஐயா, நிறைய பேர்ல நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இதெல்லாம் கேள்விப்படவே இல்லையா.
பார்ட்டியில training institute, thief training institute.
ஆ ah ஓ
இங்க மாட்டாம எப்படி திருடணும்னு கத்து கொடுப்பாங்க.
அப்படியா?
ஆமா, இங்க மட்டும் ட்ரைனிங் எடுத்துட்டோம் வச்சுக்கோ, செயின் இல்ல ட்ரெயினை கூட திருடலாம்.
மாட்டாம? ஆ போடு மாப்பிள, சூப்பரு.
ஆ
கண்ணே ராஜா தலை, அந்த அட்ரஸ் மட்டும் சொன்னீங்கன்னா அப்படியே போய் நான் அப்படியே டெவலப் ஆயிப்பேன் ப்ளீஸ்.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
டியா டியா டிஸ்கு டிஸ்கு டிஸ்கு. வணங்க ஃபிகரே.
ம்,
என்னங்க அப்படி மறிச்சு போகிறீங்க? சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். எங்க ஊர்லாம் பொண்ணுங்க கூட இப்படிதான் பேசிக்குவோம். ஆ,
சொல்லுங்க, என்ன வேணும்?
என் மாட்டாம மற்றவங்க பொருளை திருடுறது எப்படின்னு சொல்லி கொடுப்பீங்களாமே?
எஸ், இங்க நிறைய கோர்சஸ் இருக்கு.
ஆஹா, இது நாங்க இது சொல்றத பார்த்தா இன்ஜினியரிங் கோர்ஸோட நிறைய கோர்ஸ் வச்சிருப்பீங்க போல.
உங்களுக்கு எந்த கோர்ஸ் வேணும்?
நம்ம கை நடி கேசுங்க, நம்மளுக்கு அவ்வளோ அறிவு இல்லை. எல்லாத்துக்கும் தெளிவாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
பர்ஸ் அடிக்கணும்னா 2 months course, செயின் அடிக்கணும்னா 6 மாதம், 2 years course கூட இருக்கு.
ம், அப்படியா? அது என்ன திருடுறதுக்கா?
பேங்க்கை கொள்ளடிக்கிறதுக்கு
ஐயோ, நம்மளுக்கு அவ்வளோ பெரிய கோர்ஸ்லாம் வேணாம், கொஞ்சம் சின்னதாகவே போதுண்ணா.
அப்போ 2000 கட்டுங்க.
ஓய் குத்துரா போச்சே. ட்ரைனிங் யார் நீயே கொடுப்பிய?
நான் இல்லை, உள்ளே கொடுப்பாங்க.
அதே நீ சொல்லி குத்தா இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கு, அதனால தான் கேட்டேன், தப்பாக எடுத்துக்காத. சரி, உங்களால ட்ரைனிங் எடுத்தா உண்மையாக மாட்டாமல் திருட முடியுன்றீங்க?
இப்போதான் ட்ரைனிங் முடிச்ச எங்கள் ஸ்டூடெண்ட் உங்கள் பர்ஸ் அடிச்சுட்டு போறாரு. உங்களுக்கு தெரிஞ்சுதா?
யார் ஏன்ட்ட ஆச்சானா யாரா பார்த்துன்னு? டேய் டேய் நில்றா டேய். அட என்னம்மா கத்து கொடுத்துக்கிறீங்க கில்லாடி மாதிரியே. அடிச்செல்லாம் கண்ணு. நான் இதே மாதிரி பெரிய திருடனா வரேன், அதுல உனக்கு செயின் வாங்கி போடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த பொக்கை எப்படி உள்ள எடுத்து வை, வரேன் வந்து உன்னாண்டி எதனா அடிக்கிறேன்.
My dear எதிர்கால திருடர்களே, உங்க எல்லாரையும் வீர திருடர்களா, மாவீர திருடர்களா, திருடர்களுக்கெல்லாம் திருடர்களா உங்க எல்லாரையும் மாத்துறதுக்காக தான் நான் இந்த டிடிஐ சென்டரையே நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்ப சொல்லுங்க, உங்கள யாருக்காவது டவுட்ஸ் இருக்கா?
சார், பர்ஸை சுடும்போது கை நடுங்குது சார்.
ஓ
சார், செயின் ஸ்நாச்சிங் பண்ணி ஓடினா கால்லாம் நடுங்குது சார்.
சார், செவரே குடிச்சா ஹார்ட் பீட்லாம் அதிகமாகுது சார்.
சார், பூட்டை உடையத்துக்குள்ள மண்டை உடையுது சார்.
<laughs> இந்த பதட்டம், இந்த துடிப்பு, இந்த நடுக்கம், இதெல்லாம் குறைக்கிறதுக்காக தான் நீங்க அங்க உட்காந்துருக்கீங்க, நான் இங்க நின்னுக்கிட்டு இருக்கேன்.
சார் வணக்கம்.
யாரா நீ?
New apartment sir.
New அபார்ட்மெண்ட்டும் கிடையாது, நியூ அப்பாயின்மெண்ட்டும் கிடையாது, அத நியூ அட்மிஷன் சொல்லணும்.
ஆ, ஓஹோ, வரேன், கத்தாத.
வா உள்ள வா, வந்து உக்காரு. ஏய், என்ன கிங்கு மாதிரி வர, திருட மாதிரி வா.
ஆ, ஓ சார், அப்படியே அந்த background music.
Background music.
Thank you sir. Ah ஆ ம் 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 ஓகே சார்.
ம்,
ம்,
நைஸ். சரி, இப்ப சொல்லு, நீ ஏன் திருடனா மாறணும்னு நினைக்கிற?
புத்தி சோம்பல் சார்.
ம், என்னது புத்தி சோம்பலா? எனக்கு புரியல.
ம், அடனா சார், என் புத்திலே சோம்பல் இருக்குது, அதான். ஆ சார், என்ன பண்ணுறது, படிக்கல, காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லை, வேலையும் இல்லை. ஒரே நேரத்தில் சாரம்னா 4 இருக்குது. ஒன்று அரசியல், ரெண்டாவது cinema, மூணாவது ஸ்போர்ட்டு, நாலாவது திருட்டு. அதனால தான் இங்கே வந்துட்டேன்.
நைஸ். திருட்டை பத்தி உங்களோட அபிப்பிராயம் என்ன?
அதான் சார், திருடும் போது அந்த அந்த விஷயம் அது உடம்பு என்னடா சொல்லுவாங்க?
வைப்ரேஷன்.
ஆ, வைப்ரேஷன் வரும் சார். அதான் நம்ம இன்ட்ரெஸ்டே. என்னடா கேட்டா திருட்டுன்ற கான்செப்டே ஹிட்டு தான் சார். திருட்டை பத்தி எத்த படம் எல்லாம் ஹிட்டு, drama ஹிட்டு, ஆட்டம் ஹிட்டு. சின்ன புள்ளையில இருந்து திருடன் போலீஸ் விளையாட்ட இப்ப வரைக்கும் விளையாண்டுதான் சார் இருக்கும்.
ஆ.
அதே அந்த திருட்டை பத்தி கேட்டாலே அப்படியே என் உடம்புல ஏதோ ஒண்ணு முளைக்கு பாருங்க. என்ன பாது பேர் Goose பம்ப்ஸா பூப்ஸா ஏதோ ஒன்று
கூஸ் Goose bumps.
ஏய், என்னடா பேசிட்டு இருக்க?
முளைக்கும். யோ இல்லை சார், நான் இல்லை, நான் எங்க சொன்னது அவன் தான். டேய் ஏய், ஒரு ஒழுங்கா சொல்ல முடியா?
நான் இல்ல.
இல்லை சார், அது அது இங்கே முளைங்க, அதான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை சார்.
டேய்
அந்த காலத்தில் புட்டி விளக்கு வச்சுக்கின்னு குருட நாட்டம் சுற்றுவாங்க. அப்போ நம்ம திருட்டு பசங்களா உடம்பு பூரா சாம்பலை பூசிக்கின்னு கொள்ளடிக்க போவானுங்க. அப்போ அந்த நேரத்தில் இந்த பல்பு கண்டுபிடிச்சோம் பேர் என்னடா?
Thomas Alva Edison.
அலுவா சேமியா முட்டாய் அவன் தான். அந்த ஆள் தான் நம்ம திருடங்களுக்கே எதிரி. அவன் நம்ம ஏனத்துக்கே அநியாயம் பண்ணிருக்கான்டா. ஆக்சுவலா இந்த கடவுளை ராத்திரி பகல் எதுக்காக வச்சிருக்கான் அப்படின்னு யாருக்கா தெரியுமா? நம்ம திருடதாண்டா, நம்ம திருட்டு பசங்களுக்காக தான்.
அண்ணே நீ ஜூம் பண்ண, ஜூம் பண்ண அண்ணே.
டேய் டேய், போய் உக்காரு, போ போடா.
ஓவர பண்ணாதடா, கத்துறான்.
ட்ரெயினர் நானா இல்ல அவனா?
நீ தான்டா. சார் சார் நீங்க தான் சார்.
அப்புறம் எதுக்குடா ஓவர் ஆக்ஷன் பண்ற? உக்காரு.
ஆ
இருக்கிற திருட்டு பசங்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கோங்க.
ஆ ஏ சூப்பர்பா, ஆல் the best.
திருட்டு ராஜா, பிக் பாக்கெட்டர்,
திருட்டு சீனு, செயின் ஸ்மாட்ச்.
ஆ ஏ சூப்பர்பா, உன் மூஞ்சி எத்த பேரு?
நாடா.
ஆ பார்க்க செட் ஆகுது.
திருட்டு பாலு, ஹவுஸ் பிரேக்கிங்.
திருட்டு மங்கலம்.
ஆ என்ன பண்ணுவீங்க?
நான் எப்பவுமே திருடுவேன்.
இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறப்ப?
திருட்டு கிருஷ்ணா பேங்க்ல கொள்ளடிக்கிறது.
ஆ கோபுரப்பா, என் பேர் கோலி. இப்போதான் புதுசாக வந்துக்கிறேன், ஃபிக்ஸ் ஆயிடுவேன். கோலி எல்லார்ட்டையும் இன்ட்ரடியூஸ் ஆயிட்டா சார். நம்ம பேர் என்ன சார்?
Alibaba trainer Alibaba. நல்லா பாருங்க, நீங்க ஈஸியா திருடணும்னா அதுக்கு 3 குவாலிட்டிஸ் வேணும்.
என்ன அது?
நம்பர் 1, கருப்பா இருக்கணும்.
நாம பை பர்த்தே அப்படிதானே, கரெக்டாக தான் இருக்கிறோம்.
நம்பர் 2, தோல் மந்தமா இருக்கணும்.
ஆ ஆ ஆ சார், இவனுங்கிட்ட திருண்டு போய் மாட்டிங்கன்னா அவனுக்கு அடிச்சல்ல தோல்லாம் மந்தமாயிடுச்சு சார். நீங்களே பாருங்க.
நைஸ். Number 3, running.
அது மட்டும் முடியவே முடியாது. நான் தான் முன்னாடியே சொன்னேன் நம்மளுக்கு புத்தி சோம்பல்னு. என்னடா உண்மையாதான். ஆ
அந்த மூணாவது குவாலிட்டி மட்டும் உனக்கு வந்துருச்சுன்னா நீ திருடங்களுக்கே திருடனா மாறிடுவ.
ஆ அது சரி.
Training starts.